ஹாய், இந்த வீடியோவில் ஒரு மேக்ஸ் ட்ரிக்ஸ் பார்க்கலாம். இந்த மேக்ஸ் எப்படி சால்வ் பண்ணலான்னு ட்ரிக்ஸாக பார்க்கலாம். ஒரு எண்ணை இருபது பர்சன்ட் குறைக்கும் போது நமக்கு இரநூத்தி நாற்பது கிடைக்கும். எனவே அந்த எண் என்ன அப்படின்னா இதை பார்த்தோன்னே சொல்லலாம். ஆக்சுவலி ஒரு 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 நம்பரு, அந்த நம்பர்லேருந்து இருபது பர்சன்ட் குறைக்கும் போது இரநூத்தி நாற்பது நாற்பது நமக்கு கிடைக்கிது. அப்போ ஆப்ஷனில் பாருங்களேன், இரநூத்தி இருபது இரநூத்தி நாற்பது நமக்கு கிடைக்கணும். ஆனால் இது அதை விட கம்மியான நம்பர். ஸோ இது கிடையாது. முந்நூறு இது இருக்கலாம், முந்நூற்றி ஐம்பது இதுவும் இருக்கலாம். இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பதில் இருபது பர்சன்ட் குறைக்கும் போது இரநூத்தி நாற்பது வராது. ஸோ இது ரெண்டும் இருக்காது. ஸோ இது ரெண்டுத்தையுமே நம்ம அப்ளை பண்ணி பார்த்தோம்னா நமக்கு வந்துடும். ஆக்சுவலி முந்நூறில் ப பத்து பர்சன்ட் எவ்வளவு? முப்பது. இன்னொரு பத்து பர்சன்ட் எவ்வளவு? இரு முப்பது. இது முந்நூறில் பத்து பர்சன்ட்டு, இது இன்னும் முந்நூறில் பத்து பர்சன்ட். ஸோ டோட்டலாக அறுபது. ஸோ முந்நூறு மைனஸ் அறுபது எவ்வளவு? இரநூத்தி நாற்பது. ஸோ முந்நூறுலேயே நமக்கு ஆன்சர் வந்துச்சு. ஸோ இதுதான் ஆன்சர். Thank you.